நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ ஆ விளையாடுங்க விளையாடுங்க. ஆறுசாமி, எல்லாம் நல்லா படிக்கிறீங்களா? ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாங்க. ஆ பத்து நாள் லீவா?
பத்து நாள் ஐயோ
ஆ சூப்பர். ஆ ஆ அந்த அக்காவுக்கும் பத்து நாள் லீவு. இந்த அக்காவை அடையாளம் தெரியுதா உங்களுக்கு?
ஒரு அண்ணன் இருக்காங்க.
ஆ அந்த அண்ணா ஸ்கூலுக்கு போயிட்டார்.
அண்ணா
அந்த அண்ணா டென்த்து, இந்த அக்கா நைன்த்து. உங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் இல்லையா?
ஸ்கூலுக்கு போங்களா?
கிறிஸ்மஸ்க்காக உங்களுக்கெல்லாம் புது ட்ரெஸ். கிறிஸ்மஸ்
ரூம்ல வரைக்கும் போட்டு நம்ம ஸ்டிக்கர்ல ஒட்டி வச்சிட்டோம்.
ஒட்டி வச்சிட்டீங்களா? கிறிஸ்மஸ்க்கு வந்து இன்னைக்கு பட்டாசு வெடிக்கலாம்.
நைட்டு மாஸ்டர் நைட்டு
ஆ ஆ பட்டாசு கிறிஸ்மஸ்க்கும் பட்டாசு வெடிக்கலாம்.
இன்னும் பட்டாசு தீரல.
ஆ இன்னும் தீரலையா? சரி சரி சரி. ஆ ஆ விழுந்துடா விழுந்துடா. ஆ ஆ நைட் விளையாடுவீங்களா? எங்க ஊஞ்சல்?
பிடிச்சிட்டியா?
பாப்பா வா. ஆ ஏ சூப்பராக இருக்கு.
பாப்பாமா
ஆரிச்சாமிங்க வா. ஆ உட்கார் உட்கார். ரெண்டு ரெண்டு பேர்.
எறும்பு அடிச்சுக்கிட்டாரு.
எப்படியா அரையாண்டு பரீட்சையெல்லாம் முடிஞ்சுதா? ஆஃப் இயர்லி எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கீங்களா? ஆ பேப்பரு எழுதியாச்சு. பத்து நாள் லீவு.
கொடுப்பாங்க
பேப்பர் கொடுப்பாங்களா? ஆன்சர் மட்டும்தான் நீங்கள் எழுதணும். கொஸ்டின் பேப்பர் அவங்க கொடுத்துருவாங்க. ஆ ஆ ஏய், சத்தம் போடுறாங்க. மற்றவங்க எங்க இருக்காங்க? மேலே இருக்காங்களா? மேலே போலாமா?
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ஏன்
ஆஹா.
என்ன டிசைன் பண்றீங்க?
கிறிஸ்மஸ் டிசைன் உங்களுக்காக.
கிறிஸ்மஸ் டிசைனா? எங்களுக்காகவா? சரி, எப்படி டிசைன் பண்றாங்கன்னு போய் பார்ப்பலாமா? போலாமா? ரெடி ஜூட்.
One, two, three.
ஓ ஓடக்கூடாது. ரெடி ஒன் டூ த்ரீ தான். ஆ ஓகே.
One, two, three.
ஆ ஆ
Two, three. நான் முடிச்சிட்டேன். மாஸ்டர் உங்களுக்கு
நீ சாப்பிடு. ஆ நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
சாப்பிடுங்க master. Thank you.
Thank you, thank you. ஆ இங்கே ரெண்டு பேர் படிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்றீங்க? ஹோம்ஒர்க்கா? ம். என்ன சப்ஜெக்ட்டு? இங்கிலீஷா? ஆ. ஓ, இந்த டென் பத்து நாள் லீவ் கொடுத்துருக்காங்க ஹோம்ஒர்க்கு. சரி, ஓகே, வெரி குட். படிங்க. அசைன்மெண்ட்டா? சரி சரி, படிங்க படிங்க.
இது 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 அடுத்து
ஓ ஆ
வாங்க சிவர்தான்.
இங்கிலீஷா?
வாங்க, உங்களுக்காக ரெடியா இருக்கு. அங்கே கிறிஸ்மஸ் பண்டிகை.
கிறிஸ்மஸ். ஏய் சூப்பர்.
மாஸ்டர் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி இருக்கு.
கிறிஸ்மஸ் தாத்தா யார் வரைஞ்சது? Super super super.
வெளியே welcome போட்டுருக்காங்க.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆ
வெளியே welcome போட்டுருக்காங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா. இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ.
கிறிஸ்மஸ் மரம். அங்க படி அதான் அதுதான்.
ஆ அதான் கிறிஸ்மஸ் ட்ரீ. ஆ இது கிறிஸ்மஸ் பெல். இது வந்து star. ம் super.
CD.
C T boys, candle trust boys, கரெக்டா? ஆ
இல்ல
ஆ
ராஜா எம் ராஜா மணிகண்டன் ரோஹித் சிம்பு.
ஆ நைட்டு தான்.
இப்பயே கொண்டு நைட்டுக்கு வந்துடலாம்.
ஆ
மாஸ்டர் நைட் வச்சு பார்த்தீங்களா?
நைட் வரைக்குமா? சாயந்தரம் வரைக்கும். ஆ என்னடா அது கண்ணாடியெல்லாம் வச்சுருக்கீங்க?
எங்க பொட்டு வருடி.
எப்படி தெரியுதியா? ஓ, எல்லாத்துக்குமே தெரியும். ஆ, உங்கள் ஹைட்டுக்கு இருக்கு. ஆ பர்றா. ஆ தலை சீவிக்கலாம்.
நான் தாமஸ் பொட்டு இவ்வளோ
ஆ
இதுக்கு மேல போன இந்த மாதிரி போனா மொட்டை மாடி மொட்டை மாடி வரும்.
என்னது துணி? ஆ
கீழே கொஞ்சம் மாஸ்டர், கீழே கொஞ்சம் பாருங்க.
ம்.
நிறைய வரைஞ்சிருந்தான்.
எல்லா தேவையான அளவுக்கு பாய், தலையணி, போர்வை எல்லாம் இருக்கு. ஆ புது போர்வையெல்லாம் நிறையா இருக்குது. ஆ தலையணை இருக்குது, போர்வை இருக்குது,
கட்டு கட்டு
கட்டில். ம் மொட்டை மாடிக்கெல்லாம் போகக்கூடாது.
மொட்டை மாடியில வெயில் மொட்டை மாடி அடிக்குது.
லைட்டா? ஆ ஓகே. ஓ, டூ வே சுவிட்ச் லைட்டு. ஆ சரி சரி. படிக்கட்டுலலாம் இறங்கும் பொழுது மெதுவாக இறங்கணும், ஓடக்கூடாது எப்போவுமே, சரியா? ம் ஆ ஆ டேய் என்னடா அது பயங்கரமான வேலையெல்லாம் பண்ணுற.
மாஸ்டர், நாங்களே ஒரு வண்டி இதுல வண்டி ஏறி போவாங்க.
டேய் டேய் இருக்காதடா தம்பி. இப்படியெல்லாம் இதுலலாம் இதுலலாம் சர்க்கிள் விடக்கூடாது,
நாங்களும் மாட்டாங்க சார், பெரிய பசங்க ஓட்டுவாங்க.
பெரிய பசங்களும் விடக்கூடாது.
நாங்க ஜாலியா விட
ஏன்? ஆ ட்ரெஸ் போ புது ட்ரெஸ் போடுறோம். வணக்கம் நண்பர்களே. வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்களா, அன்பான எழுத்துக்களா, அழகான எழுத்துக்களா, அற்புதமான எழுத்துக்களா நாம் தற்போது கரூர் காந்தி கிராமத்தில் நம் அன்பு குழந்தைகளோட கேண்டில் ட்ரஸ்ட்டில் தாங்க இருக்கோம். இன்று நாம் எதற்காக கேண்டில் ட்ரஸ்ட் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரிலிருந்து பெருமதிப்பிற்குரிய அன்பிற்குரிய செல்வி அக்காவோட பேரன் கெவின் அவர்களுக்கு முதலாவது பிறந்தநாள். அதாவது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா கிறிஸ்டோபர் ஸ்டெல்லா மேரியோட தவப்புதல்வன் அன்பு குழந்தை கெவின் அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இன்று முதலாவது பிறந்தநாள். அந்த குழந்தையோட பிறந்தநாளை நம்ம கொண்டாடுவதற்காகவும் மற்றும் வந்து பார்த்தோம்னா இன்னொரு அன்பான ஒரு பகிர்தல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், அதாவது ஜாதி மதம் எல்லாமே கடந்து இருக்கிறதுக்கு பேர் தாங்க அன்பு. ஆனாலும் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம அன்பு குழந்தைகளோட நம்ம கொண்டாடுவோம். கடந்த தீபாவளிக்கு வந்திருந்தோம், தற்பொழுது இப்போ கிறிஸ்மஸ்க்காக வந்திருக்கோம். கிறிஸ்மஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு குழந்தைகளுக்காக சேலத்திலிருந்து பெருமதிப்பிற்குரிய அன்புக்குரிய சகோதரர் சுரேஷ் ஜான், ரோஜட் மேரி, சகாய் ஓவன் அந்த குடும்பத்தார் வந்து பார்த்தோம்னா நம் அன்பு குழந்தைகளுக்கு புத்தாடைகளும் மற்றும் மளிகை பொருட்கள் எல்லாம் வழங்க சொல்லி அன்போடு கேட்டிருக்காங்க. அந்த அன்பின் பகிர்தலாக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்பிற்குரிய சகோதரர் சுரேஷ் ஜான் அவர்கள் வந்து கடந்த தீபாவளிக்கே நம் அன்பு குழந்தைகளுக்கு புத்தாடைகள் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ அன்பான உள்ளங்கள் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்ததுனால கண்டிப்பாக நாங்கள் கிறிஸ்மஸ்க்காக நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி அன்போடு சொல்லிக்கிட்டாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு குழந்தைகளுக்கு புத்தாடைகள் மற்றும் மளிகை பொருட்களாக வாங்கி தந்திருக்காங்க. அன்பு குழந்தை கெவின் அவர்களுக்கு வந்து இன்று முதலாவது பிறந்தநாள். செல்வி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து அன்போடு கேட்டுக்கிட்டாங்க, அவர்களோட பேரனோட பிறந்தநாளை நம் அன்பு குழந்தைகளோட தான் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்று நம் அன்பு குழந்தைகளுக்கு மதிய உணவு மற்றும் மளிகை பொருட்களும் நம்ம செல்வி அக்கா வந்து கொடுத்துருக்காங்க. அன்பு குழந்தை கெவினோட பிறந்தநாளை கொண்டாடலாமா எல்லாரும்? சரி. ஆ அதுக்கு முன்பு நம்ம என்ன பண்ணுவோம் பிறந்தநாள்னா? ஆ பாட்டு பாடி கெவினுக்கு நம்ம வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லலாமா? ஆ சொல்லுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நன்னாளில் இரண்டு அன்பு குழந்தைகள், அதாவது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவிலிருந்து அன்பு குழந்தை கெவின் அவர்களுக்கும் மற்றும் சேலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சகாயோவன், அதாவது பார்த்தீங்கன்னா சுரேஷ் ஜான், ரோஜட் மேரி அவர்களோட குழந்தை சகாயோவன் அவர்கள் இருவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்று நம் அன்பு குழந்தைகளோட வாழ்த்துக்களும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா உலகெங்கும் வாழும் அனைத்து அன்பு உள்ளங்களோட வாழ்த்துக்களும். அந்த குழந்தைகள் பார்ப்போற்றும் திருமகனாக வலம் வருவாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உலகெங்கும் வாழும் அனைத்து கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நன்னா நல்வாழ்த்துக்களை நம் வக்கத்தவன் வாத்தியார் சேனல் சார்பாகவும் நம் அன்பு குழந்தைகள் கேண்டில் ட்ரஸ்ட் சார்பாகவும் தெரிவிச்சுப்போம். வாங்க கெவினோட பிறந்தநாளை கேக் வெட்டி கொண்டாடுவோம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம் சேலத்தின் அன்புக்குரிய சகோதரர் சுரேஷ் ஜான் அவர்கள் நம் அன்பு குழந்தைகளுக்கு வந்து புத்தாடைகள் வழங்கியிருக்காங்க. அதையும் நம் அன்பு குழந்தைகளுக்கு வழங்குவோம். முதலாவதாக கேக் வெட்டி கொண்டாடலாமா? கேக் கட் பண்ணுங்க.
ஓகே, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கெவின். உங்கள் பாட்டி செல்வி அவர்கள் ரொம்ப அன்போட ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக சொல்லிக்கிட்டாங்க, நம்ம அன்பு குழந்தைகளோட தான் கேண்டில் ட்ரஸ்ட்டில் போய் பிறந்தநாள் கொண்டாடணும். அவங்களோட அன்போடும் ஆசையோடும் ஆசீர்வாதத்தோடும் இந்த கேக் நம்ம கட் பண்ணலாம். ஆ கட் பண்ணுங்க. ஆ ஆ ஒவ்வொருத்தரா. ம் ஆ நீங்களும் கட் பண்ணுங்க. ஆ கட் பண்ணுங்க. ஆ okay, happy birthday Kavin. Kevin, உங்களோட பிறந்தநாளில் நம்ம அன்பு குழந்தைகளோட கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எத்தனையோ அன்பு குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு கேக் வெட்டி சந்தோஷப்படுத்துங்க. ஆ கிறிஸ்மஸ் திருநாளில் நம்ம அன்பு குழந்தைகளுக்கு புத்தாடைகளும் மற்றும் மளிகை பொருட்களும் வழங்கி நம் குழந்தைகளோட அன்பை ஒரு வரமாக பெற்று மேலும் வந்து பார்த்தோம்னா நம்ம அன்பு குழந்தைகளை வந்து மகிழ்ச்சியில் ஆழ்த்திய பெரும் மதிப்பிற்குரிய அன்புக்குரிய சகோதரர் திரு சுரேஷ் ஜான் மற்றும் ரோஜட் மேரி மற்றும் சகாயோவன் அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். இரண்டு அன்பான உள்ளங்களுக்கும் வந்து இன்னும் அந்த இறைவன் வந்து நிறைய வளர்த்து கொடுக்கணும்னு சொல்லி நான் சொல்ல தேவையில்லை. நிச்சயமாக அந்த கடவுள் கேட்டுக்கிட்டு இருப்பார். வாங்க நம்ம அன்பு குழந்தைகளுக்கு கிறிஸ்மஸ் புத்தாடைகளை வழங்க மணிகண்டன்.
மணிகண்டன்.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அன்புக்குரிய சகோதரர் சுரேஷ் அவர்கள் வந்து குழந்தைகளுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான நல்ல ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சொன்னார். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டடாக எல்லாமே பிராண்டு தான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நீங்கள் எப்படி எடுப்போமோ அந்த மாதிரி எடுங்கன்னு சொன்னாங்க.
பிராண்டட் ஐட்டமாக இருக்கும். பிராண்டட் ஐட்டமாக இருக்கும்.
நல்லா வந்து பார்த்தோம்னா தர்மராஜனா வந்து கரூரில் வந்து ஃபுல்லாக பார்த்து நல்லா பாக்ஸ் ஐட்டமாகவே வந்து குழந்தைகளுக்கு எப்போவுமே நம்ம அந்த மாதிரி தான் கொடுப்போம். இருந்தாலும் அவர் சொன்னதை நான் அந்த வீடியோவில் சொல்லணும், அதுக்காக தான். மணிகண்டன், ஆ ஓகே, ஹாப்பி கிறிஸ்மஸ். அவருக்கு அண்ணனுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்கள்.
யோகேஸ்வரன்
Happy Christmas.
ஆ யாருங்கண்ணா?
யோகேஸ்வரன் யோகேஸ்வரன் கரிகாலன்
ஆ யோகேஸ்வரன். ஆ யோகேஸ்வரன். ஆ கரிகாலன், கரிகாலன் வாங்க. ஆ எல்லாம் ட்ரெஸ் வாங்கிட்டு எல்லாத்துக்கும் happy Christmas.
Arusamy
Arusamy, come on Arusamy.
Harish
Harish,
Simbu
Simbu வாங்க சிம்பு.
அபிஷேக்
அபிஷேக், அபிஷேக்,
ரோஜித்
ரோஜித்,
Suryaprakash,
Suryaprakash, Rajasekar, Rajasekar, Madhavan, Madhavan, Thomas, Thomas, Thomas Alva Edison,
Akhilesh, Akhilesh,
இது Karthik, ah thank you thank you.
Karthik, Akhilesh,
Akhilesh,
இன்னொரு கார்த்திக்,
Karthik, Razeen, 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 Sivalingam,
Sivalingam, C Sivalingam, Pandiraj,
Pandiarajan,
Kaviyarasan,
Kaviyarasan,
Dhanush,
Dhanush,
Kavin.
Kavin. அங்க பார்த்து ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க எல்லாரும் கை கட்டி.
தொடர்ந்து நல்லாதரவு அளித்து வரும் வக்கத்தவன் யூடியூப் சேனல் ஐயா சீனிவாசன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் எங்களது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களையும், சார் சொன்ன மாதிரி எங்களுக்கு எந்த மதமும் கிடையாது, எல்லா மதமும் ஒரே மதம்தான். கிறிஸ்மஸ்ஸு, தீபாவளி, எல்லா முஸ்லீம் பண்டிகை எல்லா பண்டிகையும் ஒரே இதாக தான் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு பெரிய அளவில் உணவு தேவையை பூர்த்தி செய்து வரக்கூடிய சார் வந்து இன்றைக்கி எங்களுக்கு உணவுப் பொருட்களுக்கும் குழந்தைங்களுக்கும் இதோட இப்போ தான் தீபாவளிக்கு வந்து ஒரு செட்டு துணி எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இதுக்கு ஒரு செட்டு துணி எடுத்து கொடுத்துருக்காங்க. ரெகுலராக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க சீனிவாசன் சாரும் சீனிவாசன் சாருக்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது கேண்டில் ட்ரஸ்ட் சார்பாகவும் கேண்டில் ட்ரஸ்ட் குழந்தைகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
சாப்பிடலாமா? ம்.
என்ன எல்லாம் கையை கழுவிட்டு போய் சாப்பிட உட்காருங்க. அப்படியே இங்கே வச்சுக்கோங்க. முதல்ல சாப்பிடுங்க. எல்லாம் சாப்பிடுங்க.